சமீபத்தில் ஒரு நாலு நாள் முன்னாடி வந்து ஒரு ஆய்வு அறிக்கையை நான் பார்த்தேன். அதாவது வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாங்க, future of jobs report twenty twenty five அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இவங்க வெளியிட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவோட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து is a two percent lowest அப்படிங்கிறது. Compare to G twenty nation வந்து நம்ம டூ பர்சன்ட் லோவராக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போதுமே வந்து எதிர்கட்சியினர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து இந்த யூத் வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை தான் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் வந்து செட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இந்த சிஸ்டமையே வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி தான் இந்த ரிப்போர்ட் இருக்கு. இதோட சேர்த்து சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. ஸோ எப்போதுமே ஒரு நாட்டோடைய வேலை வாய்ப்பு பற்றி பேசும் பொழுது வந்து கூடவே எக்கனாமிக்கோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனும் சேர்த்து தான் பேசணும். ஸோ அப்படி நம்ம இன்ட்ரோல பார்த்த மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஒரு ரிசர்ச் ஆனதை பண்ணியிருக்காங்க. அதுதான் future of jobs twenty twenty five இதோட ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அவங்க ஜி டுவெண்ட்டி நேஷன்ஸ்ல இருக்க மற்ற கண்ட்ரியும் கம்பேர் பண்ணி இந்தியாவோட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து is much better, வெறும் டூ பர்சன்ட் தான் கம்பேரிட்டிவ்லி அப்படிங்கிறத வந்து ஒரு அறிக்கையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மோடி அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸோட சிஸ்டம்க்கு ஒரு ஒரு சாட்டை அடி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு ஃபேக் நேரட்டிவை தொடர்ந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. இந்தியாவில வேலை வாய்ப்பே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தா அதை வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கோ அப்படின்னுட்டு. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸ் இந்த ரிப்போர்ட்டை தொட்டு நம்ம தேடும் பொழுது நிறைய விஷயங்கள் கிடைக்குது. இந்தியாவில இப்படியெல்லாம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு இந்த மாதிரியான சிஸ்டமேட்டிக்கான விஷயங்கள்லாம் செய்யறாங்களா, மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ளார நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். முதல்ல வந்து மோடி அரசாங்கம் ஒரு மூணு விஷயங்களா வந்து இதை பிரிச்சு வந்து இதுக்கான ஸ்டெப்ஸை வந்து எடுக்கிறாங்க. பன்முகத்தோட வந்து என்ன மாதிரியான அப்ரோச்சஸ் அணுகணும் அப்படிங்கிற விஷயத்த பாக்குறாங்க. அதுல ஒண்ணு வந்து எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு, இன்னொன்று வந்து ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராமா இருக்கிற விஷயங்கள், மற்றொன்று வந்து இனோவேஷன். ஸோ இந்த மூணு விஷயங்களுக்கும் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்கு, எப்படிலாம் அவங்க ஊக்குவிக்கிறாங்க, என்ன மாதிரியான சப்சிடிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு அஞ்சு கேட்டகரைசேஷனா பார்க்கலாம். ஸோ அந்த முக்கியமான ஐந்து ஸ்கீம்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் போர்ட்டலை உங்களுக்கு நான் காட்ட போறேன். இது வந்து நேஷனல் கெரியர் போர்ட்டல். நம்ம நௌக்ரி டாட் காம் கேள்விப்பட்டிருப்போம், மான்ஸ்டர் டாட் காம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த வெப்சைட் அப்படிங்கிறது வந்து ministry of labour and employment மூலமா உருவாக்கப்பட்டிருக்கு. இது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த இதுல வந்து என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, இதுக்குள்ளார எம்ப்ளாயரும் போய் ஜாப் சீக்கர்ஸை தேடிக்கலாம். அதே மாதிரி ஜாப் சீக்கர்ஸும் உங்களுடைய அப்ளிகேஷன்ல இதில் போட்டு நீங்க ஜாப் சர்ச் பண்ணலாம். அதோட சேர்த்து கெரியர் கவுன்சிலிங்கும் இந்த ஜாப் இந்த ஜாப் சைட் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். இது டைரக்டா வந்து holded by ministry of labour தான், கவர்மெண்ட்டே வந்து இதை பண்ணுது. ஸோ இதுக்குள்ளார இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்தோம்னா கரண்டா இந்த ஹோஸ்ட் பண்ற விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, இதுக்குள்ளார வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ரெஜிஸ்டர்ட் எம்ப்ளாயர்ஸ் இருக்காங்க. அதோட சேர்த்து five point seven nine crores job seekers India முழுவதிலும் இருந்தும் இதுல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு எம்ப்ளாயரா இருந்தா நீங்க போய் அந்த ஜாப் சீக்கர்ஸை உங்களோட பொசிஷனுக்காக எடுத்துக்கலாம். அதோட இதுல இருக்கக்கூடிய ஆக்டிவ் ஜாப் வேகன்சிஸ் என்னன்னா நாற்பத்தி நாலு லட்சம் பக்கமா வந்து ஆக்டிவ் ஜாப்ஸ் இருக்கு இந்தியா முழுவதும் இருந்து. ஸோ அதோட வந்து இங்க இருந்து ஒவ்வொரு வாட்டியும் மொபிலைஸ் ஆகுற வேகன்சிஸ் என்னவா இருக்கு, இது லான்ச் ஆனதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு வேகன்சிஸ் வந்து மொபிலைஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி. எப்ப இதை லான்ச் பண்ணாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினைந்துல பிரதமர் மோடி அவர்கள் தான் இந்த வெப்சைட்டை வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். ஜாப் சீக்கர்ஸா இருக்கவங்க இந்தியால நீங்க எந்த பகுதியில இருந்தாலுமே இதுல நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு எம்ப்ளாயரா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் சீக்கர்ஸ் தேவைப்படுறாங்க, உங்களுடைய நீடுக்கு நீங்க வந்து ஹையர் பண்ணும் எம்ப்ளாயிஸ் அப்படின்னா நீங்களுமே இந்த போர்ட்டலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீ சர்வீசஸா. ஸோ மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து முதன்மைப்படுத்துறாங்க இந்தியாவோட வளர்ச்சிக்காக. அதுல வந்து அவங்க கொண்டு வர போற முதலீடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் அவங்க பண்ண போறாங்க. அந்த ஸ்கீம்ஸ்க்கு மட்டும் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க. இது மூலம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ளார கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்று கோடி யூத் வந்து பலனடைவாங்க வேலை வாய்ப்புகள்ல. அதுவும் பர்டிகுலரா எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில் பேஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல வந்து இவங்களுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முதல் விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஜாப் சீக்கர்ஸ். நான் வந்து முதல்ல படிச்சுட்டேன், காலேஜ் முடிச்ச பிறகு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம எத்தனையோ குழந்தைங்க வந்து இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சரியான கரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கும். ஸோ அதுல முதல்ல இருக்கக்கூடிய ஸ்கீம் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிற திட்டம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜாப் ஜாப் சீக்கர்ஸ்க்காக மட்டுமே. இதோட டார்கெட்டா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ஜாப்ஸை வந்து உருவாக்கணும். அதுக்காக அந்த அவுட்ரீச்காக அவங்க செலவு பண்ண போற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபா. எக்ஸாக்ட் ஃபிகரா சொல்லணும் அப்படின்னா ninety nine thousand four forty six crores வந்து இந்த ப்ரோக்ராம்காக அவங்க வந்து செலவு பண்ண போறாங்க. இதோட டைம் லைன் என்னவா இருக்கு அப்படின்னா August first twenty twenty five வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட பீரியட் வந்து பாத்தீங்கன்னா July thirty first twenty twenty seven, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ப்ரோக்ராமா இது இருக்கும். இவங்க மெயினா கான்சென்ட்ரேட் பண்றது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸ் தான், ஃபர்ஸ்ட் டைம் ஜாப் சீக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் இவங்க மெயினாக கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இவங்களுக்கு இன்ஸ் இன்சென்டிவ்ஸா இப்போ நீங்க வந்து வேலை மட்டும் இல்லாம அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராம் கொடுக்கறதோட சேர்த்து இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க பதினஞ்சாயிரம் வரைக்கும். அதை ரெண்டு தவணையா வந்து கொடுக்குறாங்க. இது மூலமா என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்முலேஷன் ஆஃப் ஜாப், என்ன ஜாப்குள்ளார அவங்க போனா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு திட்டமிடல் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதோட சேர்த்து வந்து ஃபினான்ஷியல் லிட்ரஸியும் இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா வந்து ஒரு வேலைக்கு நீங்க போகும்பொழுது, ஒரு நீங்க படிச்சு முடிச்சு ஒரு இருபது வயசுக்குள்ளார இருபத்தோரு வயசுக்குள்ளார நீங்க வெளியே வரும் பொழுது உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை நீங்களே வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் உங்கள் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி வந்து கொண்டு போகலாம், இந்த ப்ரோக்ராம்லேருந்து என்ன மாதிரியான லேர்னிங்ஸ் எடுத்துட்டு நம்ம வந்து பண்ணலாம், அதுவும் ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராம் பண்ணும்போது சுய தொழிலே நம்ம பண்ணலாமா, இந்த மாதிரியான ஐடியேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் ஸ்கீம் கீழே கொண்டு வரவங்களுக்கு சொல்லித்தரப்படும் அப்படிங்கிறத பெனிஃபிட்டா வச்சிருக்காங்க. ஸோ இது மூலம் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து சரியான திசையை நோக்கி போறதுக்கான எல்லா கைடன்ஸும் இந்த ஸ்கீம்ல இருக்கு. அடுத்ததா ரெண்டாவது ஸ்கீம், ஸ்கீம் பி, உற்பத்தி துறையில வேலை வாய்ப்புகளை உருவாக்குற நோக்கத்துல வந்து இந்த ஸ்கீம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இவங்களோட டார்கெட் அகைன் இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயர்ஸ் தான், வெளியில வரவங்க மேனுஃபேக்சரிங் செக்டாரை நோக்கி போகணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல இவங்க டார்கெட் பண்றது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இளைஞர்கள் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரை நோக்கி வரணும், உற்பத்தி துறையை நோக்கி வரணும் அப்படிங்கிறது நாட்டோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கும். நீங்க மற்ற வளர்ந்த நாடுகள் எல்லாம் பாருங்களேன், சைனா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல மேனுஃபேக்சரிங் செக்டார்ல வந்து அவங்க ரொம்ப ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. ஸோ அதை மையமா வச்சுதான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு எம்ப்ளாயி ஒரு ஆர்கனைசேஷன்ல போய் சேர்ந்து நாலு வருஷம் பணியாற்றும் பொழுது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அதுல வந்து இவங்க வந்து ஒரு சப்சிடி மாதிரி கொடுக்குறாங்க. இதுல ஒரு கவர்மெண்டோட பங்களிப்பானது இருக்கு. தொடர்ந்து அந்த எம்ப்ளாயி வந்து பாத்தீங்கன்னா நாலு வருஷம் அந்த ஆர்கனைசேஷனோட பணியாற்றி இருக்கணும். ஸோ அப்போ அந்த ஊழியருக்காக வழங்கப்படுற ஊக்கத்தொகையானது வந்து வழங்கப்படுது. போத் எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன்லயும் இது இருக்கு. If in case வந்து அந்த எம்ப்ளாயி வந்து பன்னெண்டு மாசத்திலேயே அந்த ஆர்கனைசேஷனை விட்டு கிளம்பிடுறாரு அப்படின்னா அந்த எம்ப்ளாயர் தான் வந்து கொடுத்த ஊக்கத்தொகை வந்து திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு சப்கிளாஸும் வச்சு தான் இந்த பெனிஃபிட்டை வந்து கொண்டு போறாங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து பிளான் சி, ஸ்கீம் சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய எம்ப்ளாயருக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து செய்யறாங்க அப்படிங்கிறது. ஸோ குறிப்பாக வந்து யூஸ்வலாக எம்ப்ளாயி பெனிஃபிட்ஸ் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ எம்ப்ளாயருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா அவங்க ஒருத்தரை பணி அமர்த்தும் பொழுது நிதி உதவி அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்குது. என்ன மாதிரியான நிதி உதவி வந்து எம்ப்ளாயரா இருக்கும்போது எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஸோ இதுல கவர்மெண்டோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா எல்லா துறையிலையும், ஏன்னா எப்போதுமே ஒரே ஒரு துறையில வந்து நிறைய பேர் போய் டம்ப் ஆவாங்க. அப்படி இல்லாம நிறைய துறைகள்ல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கம். அப்ப நிறைய முதலாளிகள் இருக்கணும் இல்லையா, எம்ப்ளாயர்ஸ் இருக்கணும் இல்லையா. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கு, அதை தான் இது கீழே வருது. Above mean below one lakh salary வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இதுக்குள்ள உருவாக்கி கொடுக்குறாங்க. இது மூலமா எம்ப்ளாயருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாதாந்திர எம்ப்ளாய்மெண்ட் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, இபிஎஃப்ஓ, இதுல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சப்சிடியா வந்து எம்ப்ளாயருக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து அவங்க பெனிஃபிட்டடாக இருப்பாங்க. நீங்கள் அப்போ மாதம் மாதம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அவங்களுடைய இபிஎஃபோட கான்ட்ரிபியூஷன் வந்து will be given by government. So இதுக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் வந்து புதிய இபிஎஃப் அக்கௌண்ட் தான் வச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ இதோட இலக்கே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது தான். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா scheme D, skill based program. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெவ்வேறு இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அங்கே அதுக்கேற்ற மாதிரியான லேபர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கணும். ஸோ இதை ஃபோக்கஸ்டாக வச்சு கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்களை வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு தயார் பண்ணும் அப்படின்ற நோக்கத்தோட அறுபதாயிரம் கோடி ரூபாய் இதுக்கு வந்து முதலீடு செய்கிறாங்க, ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் ஹப்ஸ் வந்து இந்த ஐடிஐ சென்டர்ஸ்க்காக இன்னுமே உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கான எக்யூப்டு விஷயங்களும் செய்கிறாங்க. ஸோ இப்படி செய்யறது மூலமா வந்து அந்த ஐடிஐ இருக்கு இல்லையா, தொழில் சார்ந்த படிப்புகள். ஸோ நிறைய ஐடிஐ படிக்கிறவங்க எலக்ட்ரீஷியன் இருப்பாங்க, இல்லாட்டா வந்து நீங்கள் வந்து ஏசி மெக்கானிக், இந்த மாதிரி ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராம் இருக்கும் இல்லையா. ஸோ இதில் நிறைய ஐடிஐ இளைஞர்கள் இருப்பாங்க. டென்த்து முடிச்சுட்டு டைரெக்டாக வருவாங்க, இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வருவாங்க. ஸோ இவங்களுக்கு அந்தந்த துறையில இன்னைக்கு இருக்கக்கூடிய எமர்ஜிங் இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன மாதிரியான ட்ரைனிங் தேவைப்படும், என்ன மாதிரியான ஸ்கில்ஸ்ல அவங்க என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இது மூலமா வந்து தொழிற்சாலைகளை வேலை தேடிக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்கில்லோட அவங்க வரும்பொழுது இவங்களுமே அவங்க ஜாபை ஆன் the ஜாப்ல போடும் பொழுது இவங்களுக்கும் அது மூலமா பெனிஃபிட் இருக்கும். ஸோ போத் எம்ப்ளாயர் எம்ப்ளாயி வந்து இதுல பெனிஃபிட் ஆவாங்க. அடுத்தது ஸ்கீம் இ, இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்குறாங்க. இது மூலமா வந்து இவங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துல ஒரு கோடி இளைஞர்களை போய் அடைஞ்சிடணும் அப்படிங்கறதான் இலக்கா வச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரி விஷயம் கிடைக்கும் அப்படின்னா real time business exposure and professional exposure வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இன்டர்ன்ஷிப்ல அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு வந்து six thousand rupees one time அசிஸ்டன்ஸாக வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து மாசத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இன்டர்ன்ஷிப் காஸ்ட்டும் கவர் ஆகுது. இதுல கிட்டத்தட்ட ஐநூறு நிறுவனங்கள் கம்பெனிஸ் வந்து வாலண்டரி கான்ட்ரிபியூஷனா வந்து கவர்மெண்டோட இணைஞ்சு செயல்படுவாங்க. இந்த கம்பெனிஸ் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் கொடுக்கும் பொழுது அவங்க அந்த இன்டர்ன்ஷிப் காஸ்ட்டையும் பேர் பண்ணிப்பாங்க. அதோட சேர்த்து அவங்க வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலமா வந்து பத்து பர்சன்ட் கான்ட்ரிபியூஷனும் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீம். இது மூலமா வந்து நிறைய இளைஞர்கள் வந்து பயனடைவாங்க. இதோட இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட் வந்து நிறைய கம்பெனிஸோட வந்து எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. குறிப்பா அமேசான், ஸ்விக்கி போன்ற ஆர்கனைசேஷன்ஸோட அவங்களுக்கு வந்து டைப் இருக்கு. இது மூலமா வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் தான். அது மட்டும் இல்லாம எம்ப்ளாய்மெண்ட் சப்போர்ட்டா என்ன லோன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன லோன்ஸ், இதுல நம்ம வந்து யா- எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து முத்ரா லோன். ஸோ இந்த பிஎம் ஸ்கீம்ஸ் மூலமா கிடைக்கிற இந்த முத்ரா லோன் எந்த கொலாட்ரலுமே இல்லாம வந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து லோன் பெற முடியும். இது வந்து சிறு மற்றும் குறு வியாபாரிகள் இருக்காங்களே, ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் பண்றவங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு லோன் டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் லோன் வந்து டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. லோன் அப்ளிகேஷனா வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடிக்கு வந்திருக்கு. ஸோ இந்தியா முழுவதும் பல பேர் வந்து இது மூலமா பல பயனடைகிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா பெண்கள் அறுபத்தெட்டு சதவிகிதம் வந்து அவங்களுக்கு தான் வந்து லோன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் ஓபிசியில பாரோவர்ஸா இருக்கவங்களுக்கு பதினொன்னு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடிகள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து நியூ ஆண்டர்பிரனர்ஸ்க்கு வந்து இது வரைக்கும் வந்து எட்டு புள்ளி இரண்டு ஒன்னு கோடி அக்கௌண்ட் வந்து சிசு கேட்டகரியில வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து இதுல வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னா loan up to ten lakhs for non corporate and non farming income generating activities. இது வந்து பட்ஜெட்ல வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜெட்ல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஸ்கீம் தான் இந்த முத்ரா லோனு. அடுத்து ரொம்ப ஸ்மால் டைம் வெண்டார்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு நம்ம பெனிஃபிட்டலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கொடுத்திருந்த ஸ்கீம் தான் வந்து ஸ்வாநிதி. இதை பற்றி எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். பிஎம் ஸ்வாநிதி ஸ்கீம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்கீமு. இது மூலமாக கிட்டத்தட்ட வந்து ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி பெனிஃபிஷியரிஸ் இருக்காங்க. இதோடைய புது பெனிஃபிஷியராக இன்னும் வந்து ஐம்பது லட்சம் பேர் ஆட் ஆயிருக்காங்க. ஏன்னா ரொம்ப குறுகிய அமௌண்ட் வந்து நம்ம எதுவாக எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த லெண்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் பீரியடுமே வந்து இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க until thirty first March twenty thirty வரைக்கும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அதை பதினஞ்சாயிரம் ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து நீங்கள் வந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து அது இருபத்தஞ்சாயிரமா ஆக்கியிருக்காங்க. தேர்ட் சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து கடன் பெற முடியும், நீங்கள் கரெக்டாக கடன் கட்டுற பட்சத்தில். இது கிட்ட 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 பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு லட்சம் லோனை வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஷன் ஆயிருக்கு. அதில் அலோகேட் ஆயிருக்க அமௌண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இது மூலம் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் லட்சம் ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. ரொம்ப சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு இந்த டே டு டே லோன், இந்த கந்துவட்டினால கஷ்டப்படாம இந்த மாதிரியான லோன் எடுத்து அவங்க கரெக்டாக கட்டும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கவர்மெண்ட் உருவாக்கி கொடுக்குது. இதோட இல்லாம கவர்மெண்ட் வந்து செய்யக்கூடிய மற்ற ஸ்கீம்ஸ் என்னென்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் இந்தியா, அப்புறம் வந்து அடல் இனோவேஷன் மிஷன், அப்புறம் ஸ்டார்ட் அப் இந்தியா ஸ்கீம் கொடுக்குறாங்க, அப்புறம் டிஜிட்டல் இந்தியா ப்ரோக்ராம், இது மாதிரியான வெவ்வேறு ப்ரோக்ராம்ஸை வந்து வெவ்வேறு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு வந்து அலோகேட் பண்றாங்க. இது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா தொழில் வளமும் உருவாகும், ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராமும் டெவலப் ஆகும், அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி பண்ண காங்கிரஸ் அரசாங்கம் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கொண்டு வந்தாங்க, ரூரல் ப்ரோக்ராமை எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணாங்க, இல்லை வேலை வாய்ப்புகளை எவ்வளோ உருவாக்குனாங்க, இந்த மாதிரியான புது புது இனோவேட்டிவ் ப்ரோக்ராம்ஸை கொண்டு வந்தாங்களா கேட்டால் கிடையாது. ஆனால் மோடி கவர்மெண்ட் வந்து மினிஸ்டர் ஆஃப் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்றாங்க. வேலை வாய்ப்பு உருவாக்குறதுல வந்து ரொம்ப முனைப்பா இருக்காங்க. என்னதான் நம்ம வந்து சும்மா மோடி குறை சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே பிரைவேட் செக்டரா இருக்கட்டும், இல்லை பப்ளிக் செக்டரா இருக்கட்டும், இல்லை ஸ்கில் பேஸ்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே அவங்க தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இது மூலமா ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா செல்லும், அவங்க கனவு காண்ற விஷயம் வந்து நிறைவேறும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய எக்கனாமிஸ்ட் வந்து சொல்றாங்க. ஸோ பொய்யான பரப்புரைக்கு நம்ம யாருமே ஈல்டாக வேண்டாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, தேடி தெரிஞ்சுக்கோங்க. இது மூலமா நிறைய வாய்ப்புகளை தேடுங்க. சும்மா எனக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இல்லாம இந்த மாதிரி என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தேடி பாருங்க. குறிப்பா நேஷனல் கெரியர் சர்வீஸ் என்ற போர்ட்டலை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அதுல கிடைக்குதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.